கணவன் வீட்டாரோடு பெண் வீட்டார் விருப்பத்தோடு இணைந்து கொடுக்கும் திருமண சாப்பாட்டிற்கு போகலாம் என்று இருந்தால் திருமணம் பெண்ணை முதல் நாள் கணவன் வீட்டுக்கு அனுப்பி வைத்த பின் இந்த சாப்பாடு நடக்க வேண்டுமா நான் திருமண சாப்பாடு விஷயத்தில் முக்கியமாக மறந்த ஒன்று ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு இஸ்லாமிய திருமணம் என்ற இதில் நான் ஒரு விஷயம் விளங்கி வச்சுக்கிறோம் பெண் வீட்டை மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பதை தான் இஸ்லாமிய திருமணம் அப்படின்னு விளங்கி வச்சுக்கிறோம் மாப்பிள்ள வந்து ஒரு காலத்தில் அது இப்படி இருந்துச்சு பொன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போறது அதை ஒரு ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தாங்க மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு வாரது வாரத்தையும் போறத்தையும் ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தாங்க அது இந்த குறைஞ்சிட்டு அது ஒரு அது ஒரு ஒரு விஷயம் வாரத்தையும் போறத்தையும் ஃபங்க்ஷன் ஆக்கியிருந்தா ஆனால் எந்த வீட்டில் வச்சு திருமணம் நடத்தணும்ன்றது மார்க்கத்துல சொல்லப்படாத ஒரு விஷயம் பெண் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் என்று சொன்னா அது பிள்ளையே தான் பெண் வந்து மாப்பிள்ள வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் உண்டோ அல்லது மாப்பிள்ள வந்து பெண் வீட்டுக்கு போறதா இஸ்லாமிய திருமணம் உண்டோ சொல்லக்கூடாது மாப்பிள்ள பெண் வீட்டுக்கு போய் திருமணம் செய்யறதுதான் வசதியா இருந்தா அப்படி வச்சுக்கணும் பெண் மாப்பிள்ள வீட்டுக்கு போய் தான் திருமணம் செய்யறது அப்படி வச்சுக்கிறோம் ஆனா வீடு எந்த வீட்டுல அதுதான் அவருடைய உள்ள விஷயம் அவர் பெண்ணோட செய்தால நிர்பந்திச்சு அந்த ஊட்ட டார்கெட் பண்ணி உங்களோட வீட்டுல தான் நல்ல முறையில வலிமா வைக்கிறேன் நல்லது என்ன செய்யக்கூடாது நடக்க கூடாது எங்க வச்சுக்க உதாரணமா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் இலங்கையில் உள்ள ஒரு ஒரு ஆண் மகன் இந்தியா போய் திருமணம் முடிக்க போறான்னு வைங்க உதாரணத்துக்கு நான் இப்ப சட்ட அடிப்படையில் இவர் அங்க போகலாம் அங்கே இங்க வரும் நம்ம சொல்ல சட்ட மார்க்கறி அப்படி எதுவுமே இல்லை அவர் அவர்களுடைய வசதி கேப்ப வச்சுக்கலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள் இதுக்கு ஆதாரமா தேவல்ல என்றால் ஒரு ஆதாரத்தை நான் சொல்லிக்கிறேன் முஸ்லிம்ல வரக்கூடிய சே திருமணம் முடிச்ச நேரத்தில் ஃபதஹல பைதஹா பிகைரி இذனி நபி அவர்களுடைய நபி அவர்கள் இங்க இருந்து

தடையுமே இல்ல எங்க நாங்க வச்சுக்கொள்றோம் எங்க போறோம் அவரோட வசதி உள்ளது சில வீடுகள்ல ஒரே பெண் தான் இருப்பாங்க அந்த வீட்டுக்காரர் விரும்ப மாட்டாங்க இவரை கொண்ட போது ஆறு ஆண்கள் உள்ள இடத்துல திருமணம் முடிச்சு கொடுத்திருப்பாங்க அது பெரிய ஊடா இருக்கு இந்த புள்ள பயந்த சுபாவம் ஆயிருக்கும் என்னோட வீட்டுல ஒரு மாசம் இருக்கட்டும் என்ன செய்வார்கள் விரும்புவார்கள் இல்லை இஸ்லாமிய அடிப்படையில் நீங்க இங்க தான் அங்க உணர்ந்து விடணும் குருவான்லயும் சொன்னாலே எங்கேயுமே சொல்லப்படல் இடத்தை விளங்கிக் கொள்ளணும் இது எமது வசதிக்கேற்ப நாங்கள் என்ன செய்யலாம் நடந்து கொள்ளலாம் இந்த நிபந்தனை நீங்க எங்கேயும் காண மாட்டீங்க ஒரு நிபந்தனை என்னது ஒரு ஆண்டு சொன்னாலே உங்க குணபேத்து உடனும் என்ற நிபந்தனை காண மாட்டீங்க ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் சிலர் அதை நிபந்தனையாக சொல்வதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் எந்த ஆதாரத்தை வச்சு சொன்னாங்களோ அல்லாஹூ ஆலம் இது பிழையான விஷயம் எது நேரடியான எந்த ஆதாரமும் இல்லை எங்க வசதிக்கு நம்ம வச்சுக்கிட்டோம் அதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்யலாம் வைத்துக் ஆனால் ஒரு ஆண்மகனை மகனை பொறுத்தவரை அவட கடமையில உள்ள ஒன்று அவன் என்னது விருப்பம் இல்லாமல் பெண் பக்கத்துல வீடையோ எதையோ வாங்கக்கூடாது அது என்ன ஒரு சீதனத்துல போய் அமையும் மறந்துடக் கூடாது ஒரு வீட்டுல அவங்க வீட்டுல அவங்க விரும்பி டெம்பரியாக இருக்கிறதோ ஒரு குறிப்பிட்ட கால இவருக்கு ஒரு வாழ்க்கை கடை வரைக்கும் இருக்கிறதோ அது பிள்ளையால விஷயம் இல்லை ஆனால் இவர் வீட்டை டார்கெட் பண்ணி இருக்கக்கூடாது விஷயத்துக்கான விஷயத்துக்காக சொல்லப்படுது மற்றபடி எங்க போகலாம் எங்க வரலாம் என்றது மார்க்க நேரடியாக சொன்ன விஷயம் அல்ல மார்க்கம் நேரடியாக சொன்ன விஷயம் அல்ல எங்கேயும் என்ன செய்யலாம் நாங்கள் அந்த வலிமாவை வைத்துக் கொள்ளலாம் அடுத்தது வந்து திருமண விருந்துக்கு அந்நிய மதத்தவரை அழைக்கலாமா அந்நிய மதத்தை யாரையும் அழைக்கலாம் திருமண விருந்து இருக்குதானே இஸ்லாம் தடை செய்யல யார கூப்பிடுங்க இஸ்லாம் சொல்லல யாரையும் அழைக்கலாம் நம்ம யாரையும் கூப்பிடலாம் அதுல எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா நாங்க அந்நிய திருமணங்களுக்கு போக கூடாது ஏன் போக கூடாது நாங்க இங்க என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம் இஸ்லாத்துக்கு முரான திருமணங்களுக்கு போக கூடாது அவன் இஸ்லாமியர் பேர்ல கடை நடக்கிறான் முதலாவது இல்ல ரெண்டாவது அங்க கன்ஃபார்மா இஃத்திலா இருக்கும் ஆண் பெண் கலப்பிரிக்கும் இசை இருக்கும் வீடியோ இருக்கும் சாராயம் இருக்கும் இல்ல அதெல்லாம் இல்லாம செய்றாங்கன்னு சொன்னா அவன் முஸ்லீமா தான் இருக்கணும் அதெல்லாம் இல்லாம செய்யறாங்க நம்ம இஸ்லாத்த மறைச்சிக்கிட்டு வாழக்கூடிய அந்நிய இதெல்லாம் பொய்யா சொல்றாங்க அப்படி எதுவுமே இல்ல அட்லீஸ்ட் ஆண் பெண் கலப்பை கூட என்ன செய்யலாது தவிர்க்க முடியாது அதனால அந்த மற்ற மத ரீதியான சடங்கு எடுத்துக்கொண்டு மோசமான சடங்கு தான் அங்க என்ன செய்யும் நடங்க போக கூடாது ஆனால் அந்நிய மக்கள் எங்களோட ஒரு சாப்பாட்டுக்கு கலைப்பது அவங்களுக்கு ஏத்த செட்டப்பை செய்து கொடுப்பதெல்லாம் தவறு இல்லை